ஆப்பரேஸன் சிந்தூர், அதாவது பாகிஸ்தான் நம் நாட்டின் மீது தீவிரவாதத்தை ஏவி அப்பாவி இந்தியர்களை சுட்டுக் கொன்றார்கள் அல்லவா? நம்ம சாதாரண நாடா, உலகத்திலேயே மிகப்பெரிய வலிமையான நாடு என்பதை இந்த ஆப்பரேஸன் சிந்தூர் என்பது உணர்த்துகிறது. அதை பற்றி இந்த காணொலியில் காண இருக்கின்றோம். நேற்று விடிய காலம் 7ஆம் தேதி நைட்டு 1 மணி, 1லேருந்து 1:15, ஒரு 25 நிமிஷம் தான் நம்ம மிலிட்ரி எல்லையில், இந்தியாவினுடைய எல்லை, நம்ம எல்லை பகுதி பாகிஸ்தான் நாட்டுக்குள்ளாரையே போகலை. ஒரு நாட்டுக்குள்ளாரையே செல்லாமல் அந்த நாட்டினுடைய உள்ளே இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை அழிப்பது என்பது மிகப்பெரிய அற்புதமான செயல். எல்லை பகுதியில் நம்ம இராணுவம் சென்றது. அந்த இராணுவத்தில் 25 நிமிஷம் தான் தாக்குதல் நடந்தது. 25 நிமிஷத்தில் பயங்கரவாதிகளில் பதறி ஓடுறாங்க. நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், ராமாயணத்தில் அனுமன் சொல்லுவார், என்னை யாராவது தாக்கினால் அவர்களை நான் திருப்பி தாக்குவேன், மற்றவர்களை தாக்க மாட்டேன் அப்படின்னு அனுமன் சொல்லுவாராம். அந்த மேற்கோளை சொல்லி பாகிஸ்தான் அமைதியாக இருக்கக்கூடிய எங்களையெல்லாம் அப்பாவி இந்தியர்களை எதற்காக கொன்றது, அதுக்காக அந்த தீவிரவாதிகளை குறிவைத்து தான் நாங்கள் தாக்குதல் நடத்துகிறோமே தவிர மக்கள், அப்பாவி மக்களை அல்ல, அங்கே பாகிஸ்தான் மக்களை நாங்கள் குறிவைத்து தாக்குதல் நடத்தவில்லை. என்ன ஒரு இது பாருங்க. அதாவது ஒரு சண்டையில் கூட ஒரு நியாயம், ஒரு அறம், இதுதான் நம்ம இந்தியா. இந்த ஆப்பரேஸன் சிந்தூர் திட்டத்தை தாக்குதலில் மொத்தம் 5 விதமான முக்கியமான பாயிண்ட்ஸை நம்ம பார்க்கணும். ஏன்னா முதல் பாயிண்ட்ஸ் என்னென்னா ரஃபேல் விமானங்கள். இந்த ரஃபேல் விமானம் வந்து பிரான்ஸ் நாட்டிலேருந்து வாங்கியது. ஒரு விமானத்தினுடைய விலை பார்த்திங்கன்னா 1900 கோடி. இந்த விமானம் பார்த்திங்கன்னா மிக அதிகமான வேகத்தோடு செல்லக்கூடியது. அதாவது ரேடாருடைய கண்ணுக்கே தெரியாது. 2200 கிலோமீட்டர் வேகம். ரேடாருங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா பூமியிலிருந்து அந்த ரேடிய அலைகள், ரேடார்லேருந்து ஏற்படக்கூடிய அலைகள் மேலே போயிட்டே இருக்கும். அப்போ விமானம் ஒன்று குறுக்கால போகிறப்ப அந்த அலையை ஸ்டக் ஆகிறப்ப விமானம் மேலே வரும் எதிர்க்கு தெரிஞ்சு போயிடும். உடனே அந்த விமானத்தை சுட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அந்த ரேடாருக்கு கூட தெரியாத அளவுக்கு சர்ற உடனே போயிடும். 2200 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியது. ஒரு விமானத்தினுடைய விலை வந்து 1900 கோடி. இந்த விமானத்தை நம்ம இந்த சிந்தூர் தாக்குதலுக்கு பயன்படுத்தியிருக்கிறோம். சிந்தூர் ஆப்ரேஷனில் ரெண்டாவது மிக முக்கியமான பாயிண்ட்டு ஸ்கால்ப் ஏவுகணை. இந்த ஏவுகணை பார்த்திங்கன்னா 250 கிலோமீட்டர்லேருந்து 560 கிலோமீட்டர் சென்று தாக்கக்கூடியது. நின்று இங்கேருந்து சுவிட்சை தட்டினா அந்த ஏவுகணை பறந்து போய் எங்கே விழுகணுமோ அங்கே விழுந்துடும். 10,000 சதுரடிக்கு ஏதோ ஒரு கட்டடமோ அல்லது தீவிரவாதிகளுடைய முகாமோ இருந்தால் தாக்கி அழிச்சிடும். ஒரு ஏவுகணையோட விலை வந்து 8 கோடி ரூபாய். இதுவும் பிரான்ஸ் நாட்டிலேருந்து நம்ம வாங்கியிருக்கிறோம். மூணாவது மிக முக்கியமான காரணி ஹம்மர் குண்டுகள். இந்த குண்டில் பார்த்திங்கன்னா GPS சொல்லக்கூடிய அந்த இடம் தெரியுது இல்லையா, நம்ம வண்டியில் வச்சுருப்போம் இடம் எங்கே போகிறதுன்னு, அந்த கருவியை செட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த கருவியில் ஒரு குறிப்பிட்ட இடத்த அதில் செட் பண்ணி வச்சுட்டா அந்த இடத்துல போய் விழுந்துடும். இந்த ஒரு குண்டோட விலை பார்த்திங்கன்னா 1 கோடி ரூபாய்ங்க. இந்த 9 இடத்த நேற்று தாக்கினாங்க இல்லைங்களா, முந்தா நேற்று 7ஆம் தேதி விடிய காலம் 1லேருந்து 1:15. அப்போ அந்த GPS பொருத்தப்பட்ட ஹம்பர் குண்டுகளை தான் நம்ம இந்தியா பயன்படுத்தியிருக்கு.
நாலாவது காரணி மிக முக்கியம். இந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு தலைமை கர்னல் யாருன்னா சோபியா குரேசின்னு சொல்ல ஒரு வீர பெண்மணி. இவங்களுடைய தாத்தா மிலிட்ரியில் இருக்கார், அப்பா மிலிட்ரி, வீட்டுக்காரர் மிலிட்ரி, பையன் மிலிட்ரி, எம்எஸ்சி பயோகெமிஸ்ட்ரி படித்தவர், micro chemistry, MSc micro chemistry படித்தவர், மிக வீர வீர பெண்மணி. இவங்க வந்து ஒரு படைக்கே தலைமை தாங்கி செல்கிறார் என்றால், பெண்களே இந்த அளவுக்கு எதிரிகளை தாக்குகிறார்கள் என்றால் இந்தியாவுடைய பல வெளிநாட்டுக்காரனுக்கு வயிற்றையெல்லாம் கலக்கியிருக்கும் பாகிஸ்தான்காரனுக்கு. அடுத்து இந்த சிந்தூர் திட்டத்தினுடைய மிக முக்கியமான தூண் வியோமிகா சிங். இவர் தான் ஏர் கமாண்டர். இந்த விமானப்படையை எப்படி செலுத்தி செல்வது என்பதற்கு ஒரு பெண்மணி. இந்தியா எவ்வளோ பெரிய வல்லரசுங்கிறது உலகமே தெரிஞ்சுக்கும் பாருங்க. வியோமிகா சிங். இதில் நமக்கு ஒரு பெருமை என்னென்னா, இவங்க வந்து தமிழ்நாடு காஞ்சிபுரத்தில் தான் உற்பத்தி தொழிலில் பிடெக் படித்தவங்க, தமிழ்நாட்டுக்காரங்க, தமிழ்நாட்டில் படித்தவங்க. இவங்க வந்து உத்தரப்பிரதேச சார்ந்தவங்க. இருந்தாலும் அவங்க அப்பா வந்து இந்த கோயம்புத்தூரில் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கார். அப்போ தமிழ்நாட்டில் படித்தவங்க. நமக்கு இதில் ஒரு பெருமை பாருங்க. அப்போது படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண், ஆறும் உடையான் அரசருள் ஏறுன்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. நம்ம படையும் இருக்குது, குடிமக்களும் நல்லவர்களாக இருக்கிறார்கள். கூழ்னா செல்வம், செல்வமும் இந்தியாவில் இருக்கிறது. படை, குடி, கூழ், அமைச்சு, நல்ல சான்றோர்கள் நிறைந்த அமைச்சர்கள். படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு. நாம் நட்பாக தான் இருக்கிறோம், பக்கத்து நாடுகள் எல்லாத்தோடயும் நட்பு. ஆனால் பக்கத்தில் இருக்கிற நமக்கு இடைஞ்சல் பண்ணால் நம்ம என்ன பண்ணுறது? ஆகவே நாம் ஒவ்வொருவரும் இந்தியர் என்ற உணர்வினை இழக்காத வரையிலும் நம் நாட்டினுடைய ஒவ்வொரு அடியையும் யாரும் எடுத்துக்கொள்ள முடியாது.